ஹை ஃப்ரெண்ட்ஸ், கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு சிபிஐக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிற நிலையில அந்த வழக்கு விசாரணையை கண்காணிக்க முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில குழு அமைக்கப்பட்டிருக்கு. அந்த குழு கூடிய சீக்கிரமே கரூர் வர இருக்கிற நிலையில அவங்கள சந்திச்சு ஆவணங்களை வழங்க தமிழக வெற்றி கழகம் திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா கூட்டத்துல மர்ம நபர்கள் தாக்குதல் நடத்தினது, செருப்பு வீசினது, போலீசார் நடத்தின தடியடி மாதிரியான பல விவகாரங்கள் இந்த ஆவணங்கள்ல பட்டியலிடப்பட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இது மூலமாவே பல உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்னு நம்புது தவெக. கரூர்ல நடந்த நெரிசல் மரண விவகாரம் தமிழக அரசியல்ல பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. கடந்த மாசம் இருபத்தி ஏழாம் தேதி நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடந்த பிரச்சார கூட்டத்தின் அப்போ ஏற்பட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே அதிர்ச்சி அடைய செஞ்சுச்சு. இதுக்கு அடுத்து வழக்கு இப்போ சிபிஐ விசாரணையின் கீழே கொண்டு வரப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றம் இந்த விசாரணையை கண்காணிக்க முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில ஒரு குழுவையும் நியமிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் தவெக தரப்பினர் அவங்க கிட்ட இருக்கிற எல்லா ஆவணங்களையும் ஆதாரங்களையும் அஜய் ரஸ்தோகிய நேர்ல போய் சந்திச்சு குடுக்கறதுக்கு முடிவு செஞ்சிருக்காங்க. கரூர்ல நடந்த நெரிசல் சம்பவம் தொடர்பா தொடக்கத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடந்த எல்லா விவகாரங்களையும் கட்சி வட்டாரங்கள் தொகுத்திருக்கிறதா சொல்லப்படுது. அதுல போலீசாரோட நடந்த உரையாடல்கள், அதிகாரிகள் அளித்த நிபந்தனைகள், கூட்டத்தின் அப்போ நடந்த சிக்கல்கள் மாதிரியான பல விவகாரங்கள் விரிவா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சிலர் கூட்ட நெரிசலின் அப்போ முகம் தெரியாத நபர்களால தள்ளப்பட்டு மிதிக்கப்பட்டது, சிலர் செருப்பு வீசினது, இன்னொரு புறம் போலீசார் தடியடி நடத்தினது மாதிரியான பல சந்தேகத்துக்கிடமான நிகழ்வுகளும் பட்டியலிடப்பட்டிருக்கு. இதுக்கான சாட்சியங்கள், வீடியோ காட்சிகள், சிசிடிவி பதிவுகள் மாதிரியான முக்கியமான ஆதாரங்களையும் தவெக தரப்பினர் சிபிஐ அதிகாரிகள் கிட்ட சமர்ப்பிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. நடிகர் விஜய் அவர்கள் இதுவரைக்குமே நேரடியா பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்கல அப்படின்னாலுமே வீடியோ கால் மூலமா சிலரோட பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம உயிரிழந்தவங்களுடைய குடும்பங்களுக்கு தலா இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடு தொகையையும் கொடுத்திருக்காரு. இருந்தாலுமே கரூருக்கு நேர்ல போய் ஆறுதல் சொல்லவே விஜய் அவர்கள் விருப்பம் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாதுகாப்பு காரணங்களால இதுக்கான போலீஸ் அனுமதி இன்னுமே வழங்கப்படல. இதனாலேயே விஜய் அவர்களுடைய பயணம் தாமதமாகிக்கிட்டே வருது. இதுக்கு இடையில தான் சிபிஐ இப்போ விசாரணைய முழு வேகத்துல தொடங்கியிருக்காங்க. கரூர்ல முகாமிட்டிருக்கிற அதிகாரிகள் முதற்கட்டமா தமிழக போலீசாரிடமிருந்து ஆவணங்கள் மற்றும் அறிக்கைகளை வாங்கியிருக்காங்க. அடுத்த வாரம் நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர்கள் கரூருக்கு போறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அவர் வரும்போது தவெக தரப்பினர் அவரை நேர்ல பார்த்து அவங்க கிட்ட இருக்கிற எல்லா தகவல்களையும் கொடுத்து சம்பவத்தின் உண்மையை வெளிக்கொணர விரும்புறாங்க. இந்த நடவடிக்கை மூலமா கரூர் நெரிசல் மரண விவகாரம் பத்தி பல முக்கியமான தகவல்கள் வெளிச்சத்துக்கு வர வாய்ப்பு இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள் சொல்றாங்க.